ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய வினாக்களை பார்க்கலாம். இன்பத்தமிழ். சொல்லும் பொருளும் நிருமித்த அப்படின்னா உருவாகிய, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, அசதி அப்படின்னா சோர்வு. சரியான விடையை எடுத்தெழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும், சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷ் இருக்கும், அசதியாக இருக்கும். தமிழே உயிரே வணக்கம் என்ற பாடலை இயற்றியவர் காசி ஆனந்தன். பாரதிதாசனாரின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். பாரதிதாசனாரின் சிறப்பு பெயர்கள் என்ன? புரட்சி கவிஞர் பாவேந்தர். பாரதிதாசனார் இயற்றிய நூல்கள் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பகுத்தறிவு, பொதுவுடைமை. சேர்த்தெழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். பிரித்தெழுதுக. அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். தமிழ் கும்மி. சொல்லும் பொருளும் ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ் கும்மி பாடலை இயற்றியவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூலாசிரியம். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர்கள் பாவலரேறு. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் அமைந்துள்ள நூல் கனிச்சாறு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்ற பாடலை இயற்றியவர் வாணிதாசன்.
தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது, மேதினி சுருங்கிவிட்டது. பிரித்தெழுதுக. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். சேர்த்தெழுதுக. பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. வளர்த்தமிழ். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள். இது ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த மாக்கு நிறைய மீனிங் இருக்குது. இந்த சரியான விடையை தேர்ந்தெழுதுகளில் அந்த ஆப்ஷனில் எது கரெக்டான ஆப்ஷனோ அதை கரெக்டாக எடுத்து எழுதுங்க. மா ஒரு அர்த்தம் விலங்கு. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் நன்னூல். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. நீண்ட நீண்ட காலம் நீ நீடூடி வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் அறிவுமதி. தோன்றுவது முதல் உதிர்வது வரை பூவிற்கு எத்தனை நிலைகள் உள்ளன? 7 நிலைகள். இதில் பாருங்கள், இந்த 7 நிலைகள் இருக்கும். பூவின் 7 நிலைகள் யாவை? அரும்பு, மொட்டு, முகை, அலர், மலர், வீ, செம்மல். தமிழ் கவிதை வடிவங்கள் யாவை? செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. தமிழ் உரைநடை வடிவங்கள் யாவை? கட்டுரை, புதினம், சிறுகதை. தமிழ் என்ற சொல் முதன்முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் தொல்காப்பியம். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் சிலப்பதிகாரம். தமிழன் என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் அப்பர் தேவாரம். உலகில் டேஸ் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம்.
தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. இதில் பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி எழுத்துக்கள் ஆ, ஏ, ஔ, ந, ஞ இதெல்லாமே வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்துக்கள்னா ட, ய, ள. தொல்காப்பியம் மற்றும் நன்னூல் ஆகியவை இலக்கண நூல்கள். எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு ஆகியவை சங்க இலக்கியங்கள். திருக்குறள், நாலடியார் ஆகியவை அறநூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவை காப்பியங்கள். இதில் பாருங்கள், மா இந்த ஓரெழுத்து ஒரு மொழி. மா வந்து மாவனுடைய மீனிங் இவ்வளவு இருக்குது. மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, இது எல்லாத்துக்குமே மாங்கிறது தான் நம்ம பயன்படுத்துவோம். அடுத்தது தாவர இலை பெயர்கள். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இலை வந்து ஆல், அரசு, மா, பலா, வாழை, அதுக்கெல்லாம் வந்து இலைன்னு சொல்லுவோம். கீரை வந்து அகத்தி, பசலை, முருங்கை, இதெல்லாமே கீரை. புல் வந்து அருகு, கோரை. தாள் வந்து நெல், வரகு. தழை வந்து மல்லி. மடல் வந்து சப்பாத்தி கள்ளி, தாழை. தோகை வந்து கரும்பு, நாணல். ஓலை வந்து பனை, தென்னை. கூந்தல் வந்து கமுகு அப்படின்னா பாக்கு. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழ், அதாவது எண்கள் வந்து தமிழில் எழுதணும். இதை நல்லா பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக கேட்பாங்க. 1லேருந்து 10 வரைக்கும் கொடுத்துருக்காங்க தமிழ் புத்தகத்தில், அதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த சொற்கள் வந்து எந்தெந்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். வேளாண்மை அப்படிங்கிறது வந்து கலித்தொகை மற்றும் திருக்குறளில் இருக்குது. உழவர் என்ற சொல் வந்து நற்றிணையில் இருக்குது. பாம்பு குறுந்தொகையில் இருக்குது. வெள்ளம் பதிற்றுப்பத்தில் இருக்குது. முதலை வந்து குறுந்தொகையில் இருக்குது. கோடை வந்து அகநானூறு. உலகம் வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கத்தில் இருக்குது, திருமுருகாற்றுப்படையில் இருக்குது. மருந்து வந்து அகநானூறில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது. ஊர் வந்து தொல்காப்பியம் அகத்திணையில் இருக்குது. அன்பு வந்து தொல்காப்பியம் களவியலில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது. உயிர் வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கத்தில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது. மகிழ்ச்சி வந்து தொல்காப்பியம் கற்பியலில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது. மீன் அப்படிங்கிற சொல் குறுந்தொகையில் இருக்குது. புகழ் அப்படிங்கிற சொல் தொல்காப்பியம் மற்றும் வேற்றுமை இயலில் இருக்குது. தொல்காப்பியம் வேற்றுமை இயலில் இருக்குது. அரசு வந்து திருக்குறளில் இருக்குது. செய் வந்து குறுந்தொகையில் இருக்குது. செல் அது வந்து தொல்காப்பியம் புறத்திணையியலில் இருக்குது. பார் வந்து பெரும்பாணாற்றுப்படையில் இருக்குது. ஒளி வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கத்தில் இருக்குது. முடி வந்து தொல்காப்பியம் வினையியலில் இருக்குது.
கண்டிப்பாக இதிலிருந்தும் கண்டிப்பாக உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். இதை தெளிவாக படிச்சுக்கோங்க. பிரித்து எழுது. இடப்புறம் இடம் கூட்டல் புறம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. சேர்த்தெழுதுக. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம், கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். கனவு பலித்தது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? தொல்காப்பியர். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அறிவியல் செய்தியை குறிப்பிடும் பழந்தமிழ் இலக்கியங்கள் யாவை? முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை. ஆள் அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலை இயற்றியவர் ஔவையார். போர்க்களத்தில் வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை குறிப்பிடும் நூல் பதிற்றுப்பத்து. சுறாமீன் தாக்கியதில் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் நற்றிணை. நிலம் தீ நீர் வெளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலில் இந்த பாடல் வந்து தொல்காப்பியத்தில் இருக்குது. விடை வந்து தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி இது வந்து கார் 40 இருக்குது. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வீடு பதிற்றுப்பத்தில் இருக்குது. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் நற்றிணையில் இருக்குது. தினையளவு போதா சிறுபொல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் இது வந்து திருவள்ளுவ மாலையில் இருக்குது. தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் இது வந்து இலக்கணம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் 5 வகைப்படும். ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவின் பெயர் மாத்திரை. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் ஒளி. ஸோ இது வந்து உயிரெழுத்தில் தொடங்குது. ஓ உயிரெழுத்து, லீ வந்து இதுக்கு ஒரு மாத்திரை, உயிரெழுத்துக்கு ஒரு மாத்திரை, மொத்தம் 2 மாத்திரை. 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் மா. நம்ம பார்த்த மாதிரி மா ஓரெழுத்து சொல், நம்ம மாவை குறிப்பிடலாம். இதுக்கு 2 மாத்திரை.
ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல் அலர். ஆவுக்கு 1, லாக்கு 1, இருக்கு ஆயுத எழுத்து அரை, 2.5 மாத்திரைகள் இருக்கலாம். பழமொழியின் சிறப்பு சுருங்கச் சொல்வது. நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். உடல் நலம் எதற்கு அடிப்படையானது? உழைப்பிற்கு அடிப்படையானது. கலைச்சொல் எழுதுக. வலஞ்சுழி கிளாக்வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக்வைஸ், இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் இன்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன், முகநூல் ஃபேஸ்புக், செயலி ஆப், புலனம் வாட்ஸ்அப், மின்னஞ்சல் இமெயில்.